ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம ஃபில்லிங் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் இன்ட்டு ஃபைவ், சரிங்களா? ஆல்ரெடி போட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு டிசைன் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பைரல் தான். ஸ்பைரல் வச்சு மட்டுமே நம்ம எம்டியாக இருக்க நிறையா ஸ்பேசஸ் வந்து ஃபில் பண்ணலாம், சரிங்களா? நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மேங்கோ ஷேப்பில் போட்ட டிசைனுக்கு உள்ளே எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு, சரிங்களா? இந்த ஸ்பைரல் மட்டுமே கொடுத்தா நம்ம ஃபில் பண்ணலாம், சரிங்களா? நான் ஃபோர் லேயர் மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த பாக்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டிசைன் மூவ் பண்ணுங்கள். செகண்ட் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஸ்பைரல் போட்டு டூ லேயர் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைரலுக்கும் அம்ஸ்க்கும் ஒரு லைன் போட்டிருப்பேன். செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு லைனே ஃபார்ம் பண்ணாமல் ஸ்பைரல் மேலேயே நான் அம்ஸ் போட்டிருப்பேன், டூ லேயர், சரிங்களா? சின்ன சின்ன விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும், நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு. ஃபஸ்ட் லேயர் போடும்போது எல்லாமே ஈவனாக வந்துடும். பட் செகண்ட் லைன் போடும்போது மேலே போட்ட டிசைனுக்கு சென்டரில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுதான் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு ஃபில்லிங்கில். ஏன்னா அப்போ தான் குட்டி குட்டி இருக்கிற ஸ்பேஸ் கூட நம்ம ஃபில் பண்ண முடியும், சரிங்களா? தேர்ட் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா வெறும் டூ லைன் போட்டு அம்ஸ் மட்டும் நான் ஃபில் பண்ணியிருக்கேன். இது ஒரு அம்சம் போட்டுக்கலாம், டபுள் அம்ஸ் போட்டுக்கலாம், ட்ரிபிள் கூட போட்டுக்கலாம். ஏன்னா ட்ரிபிளுக்கு மேலே போகாதீங்க. ஆனால் நம்ம டபுள் அம்ஸ் வரைக்குமே ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும், சரிங்களா? ஃபோர்த் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா தேர்ட் டிசைன் மாதிரியே தான். ஆனால் நான் எம்டி ஸ்பேஸாக விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து ஒரு டாட் வச்சு ஃபில் பண்ணலாம். ஆனால் இப்போ நான் வந்து மேங்கோ டிசைன் மாதிரியே போட்டிருக்கேன், சரிங்களா? ப்ரெஷர் கொடுத்து ஒரு கர்வ் மாதிரி கொடுத்துருக்கேன். அதை ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் போட ட்ரை பண்ணுங்கள். நம்ம வேறு மாதிரி கூட ஃபில் பண்ணலாம், சரிங்களா? நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாக்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி. பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது ஃபஸ்ட் லேயர் ஈவனாக வந்துடும். செகண்ட் லைன் எப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னா ரெண்டு டிசைனுக்கும் சென்டரில் ஸ்டார்ட் பண்ணோம், சரிங்களா? அதை அப்சர்வ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? நான் போடும்போதே என் கூடயே போட்டுட்டு வராதிங்க, அப்போ உங்களுக்கு புரியாது. இப்போ ஃபிஃப்த்து டிசைன் பார்த்தோம் அப்படின்னா அதே மெத்தட் தான். ஆனால் உள்ளே நான் டாட்ஸ் வச்சு டாட்ஸ் வச்சு ஒரு லைன் போட்டிருக்கேன், சரிங்களா? டியர் ட்ராப்ஸ் போட்டிருக்கேன், நான் ஒயின்ஸ் போடலை. ஆனால் சிக்ஸ்த்து டிசைனில் நான் உள்ள ஒயின்ஸ் போட்டிருக்கேன், டாட் வச்சு இழுத்து விட்டுருக்கேன். அதை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள், சரிங்களா? இதில் டூ டிசைன் போட்டிருக்கேன், தனித்தனி பாக்ஸில் போடுங்க. செவன்த் டிசைன் போகலாம். இது வந்து நான் ஸ்பை நிறைய இடத்துல இந்த டிசைனை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கூகுளில் கூட மெகந்தி டிசைன் நிறைய சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணும்போது எம்டி ஸ்பேஸ் எதில் ஃபில் பண்ணுவாங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசைனில் தான் ரொம்ப ஃபில். ஃபஸ்ட் லைன் வந்து ஈவனாக டிசைன் வரும், அது எப்போவுமே மறந்துடாதீங்க. ஃபில்லிங் டிசைனில் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. செகண்ட் லைன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோன்னா சென்டரில் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபில்லிங் டிசைன் பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணும். ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குன்னா அங்கே கேப் விடாமல் நம்ம ஃபில் பண்ணணும். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். நிறைய பேருக்கு அந்த வீடியோ கிளியராக இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. செக்குடு பேட்டர்ன், சரிங்களா?
அதே மாதிரி தான் இதுவும், ரெண்டுமே ஃபில்லிங் தான். ஆனால் அதில் கேப் தெரியும், இதில் கேப்பே தெரியாது. அதை மட்டும் மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த மாதிரி ஃபில்லிங்லாம் பிரைடுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. எயித்து டிசைன் பார்க்கலாம். வெறும் ஸ்பைரல் ஆர்ம்ஸ் டியர் ட்ராப்ஸ் மட்டுமே வச்சு தான் இது வரைக்கும் கிளாஸ் மூவ் ஆகிட்டே இருக்குது. பேசிக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய பேருக்கு இன்னும் கூட டியர் ட்ராப்ஸ் ஒழுங்காக வரலை. அண்ட் ஒயின்ஸ் கூட இன்னொன்றும் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. சரிங்களா, கண்டிப்பாக வந்துடும். இன்றைக்கி ஹோம் ஒர்க் பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்கிற எல்லா டிசைனுமே டூ டூ டைம்ஸ் போட்டு ட்ரை பண்ணி அனுப்புங்க. ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கிளாஸ் எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி குரூப் அட்மின் கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நைன்த்து டிசைன் பார்த்தோம் அப்படின்னா குட்டி ரோஸ் மாதிரி தான் ஒரு ஸ்பைரல் போட்டு மூணு டாட் வச்சுருக்கேன். அந்த டாட் எந்த மாதிரி வச்சுருக்கேன்றதை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பாக்ஸில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் பாக்ஸ்க்கு மூவ். நான் போட்ட மாதிரியே ஒரு பாக்ஸில் டூ லைன் த்ரீ லைன் போட்டு நெக்ஸ்ட் டிசைனுக்கு போகாதீங்க. சரிங்களா, நான் ஃபுல்லாக போட்டேன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக வரும். ஏதாவது ஒரு டிசைன் புரியலை, எப்படி போட்டிங்கன்னு தெரியல அப்படின்னா அந்த டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு குரூப்பில் அனுப்பி டவுட் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன். இதில் இருக்கிறது மட்டும்தான் ஃபில்லிங்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது பேசிக் கற்றுக்கலாம். சரிங்களா, உங்களுக்கு இன்னும் உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூகுளில் போயிட்டு ஃபில்லிங் டிசைன் போட்டாலே எக்கச்சக்கமாக வருது. சரிங்களா, அது எல்லாமே நீங்கள் டே பை டே நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். சரிங்களா, டுவெல்த்து டிசைன் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து ஃபில்லிங் தான் சொல்லுவாங்க. சரிங்களா, நம்ம மாங்காய் டிசைனில் இந்த மாதிரி கூட கொடுத்து ஃபில் பண்ணலாம். எல்லா பாக்ஸ் டிசைனும் டூ டூ டைம்ஸ் போட்டு எனக்கு ஹோம் ஒர்க் சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிசைன் போகலாம். இதுவும் நான் வந்து செக்குடு பேட்டர்னில் தான் போட்டிருக்கேன். ஒயின்ஸ் கொடுத்துருக்கேன். ஒயின்ஸ் மேலே ப்ளஸ் கீழேயும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாக்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து போடணும். இது புரியல அப்படின்னாலும் நீங்கள் குரூப்பில் கேட்டிங்கன்னா நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தோம் அப்படின்னா செக்குடு பேட்டர்ன்லேயே நான் டூ லேயர் கொடுத்து அதுக்குள்ளே நான் ஃபில் பண்ணிக்கிறேன். கோன் ப்ரெஷர் கொடுத்து வெறும் ஃபோர் டேரெக்ஷனில் மட்டும் ஒரு லைன் குட்டி லைன் ஒன்று ஃபார்ம் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தோன்னா அட்வான்ஸ் டிசைன் சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஃபில்லிங்கில் ரெண்டுமே நான் மெர்ச் பண்ணி தான் போட போகிறேன். இந்த மாதிரி டிசைன் கூட நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண. இந்த மாதிரி டிசைனில் உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் கிளாஸில் உங்களுக்கு அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுவேன்.
நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன். ஸ்பைரல் போட்டுக்கிறோம். பிக் ஸ்பைரலாக போட்டு நம்ம வேறு வேறு டேரெக்ஷனில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஸ்பைரல் முடிகிற பிளேஸில் ஒரு சர்க்கிள் போட்டு அதில் ஒரு ஃபைவ் டாட்ஸ் வைக்கிறோம். நம்ம ரோஸ் போடலாம், லோட்டஸ் போடலாம். ஸோ நிறையா வந்து டிசைன் இருக்காங்க நம்ம சர்க்கிள் போட்டு ஃபைவ் டாட்ஸ் வைக்கிற இடத்துல. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம குட்டி குட்டி அம்ஸ் தான் போட தள்ளி தள்ளி போட போகிறோம் அந்த குட்டி குட்டி அம்ஸை. ஸோ இந்த டிசைன் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிருப்பீங்க இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது. ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கிளாஸில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. கிளாஸ் பார்த்துட்டு ஒர்க் சென்ட் பண்ணுங்கள். Thank you.